வாக்குண்ட மனமுண்ட மாமலரால் நோக்குண்ட மேனி நொடங்காத பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. எல்லா புகழும் வாராகிக்கு, எல்லா புகழும் முருகருக்கு. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட முன்னூற்றி பதினாறாவது பாடல் பார்க்க போறோம். பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். செறிதரும் செப்பத்து உற்பல வெற்பும் பிறிதும் அங்கு அத்தைக்கு உற்ற இருப்பும் சிகரி துண்டிக்க கற்ற தனிச்செ தனிச்செஞ் சுடர்வேலும் திரள்புயங் கொத்து பட்ட அனைத்தும் தெளிய நெஞ்சத்து தெளிய நெஞ் சத்துப்பு உற்று மயக்கம் திகழ் பிரபஞ்சத்தைப் புற்பதம் ஒக்கும்படி நாடும் அறிவறிந்து அத்தர் கற்றது செப்புங் கடவுளன் கடவுளன் பக்தர்க்கு அச்சம் அறுத்துத் தன்பருள் தன் அன்பருள்பவன் தன்பருள்பவன் பொற்புக் கச்சியுள் நிற்கும் பெருமாளென்று அவிழும் அன்புற்றுக் கற்று மனத்தின் செயலொழிந்து எட்டப் பட்டதன் எட்டப் பட்டதனைச் சென்று அடைதரும் பக்கவத்தைத் தமியர்க்கு என்றருள்வாயே. குறியவன் செப்பப் பட்ட எவர்க்கும் பெரியவன் கற்பிக்கப்பட்டுச் சுக்கிரன் குலை குலைந்து உக்க சத்திய மிழற்றுஞ் சிறுபாலன் குதலையில் சொற்குந் தற்குமுன் றைக்குங் கனகன் அங்கத்தில் குத்தி நிணஞ்செங் குடர் பிடுங்கித் திக்குற்ற முகச்சிங்க முராரி பொறிவிடுந் துத்திகட் செவியிற் கண். அதாவது துயில் துயில் கொளுஞ் சக்கர கைக்கிரி சுத்தம் புயலெனும் பொற்பு பெற்ற நிற நிறத்தன் ஜெகதாதி புனித சங்கத்துக் கைத்தல நிற் நிறுத்தன் பழைய சந்தத்தைப் பெற்ற மடப்பெண் புகழுங்கொண்டற்குச் சித்தியளிக்கும் பெருமாளே. பா, பெரிய பாடல். காஞ்சியில் திருமேற்றளி திருமேற்றளி என்ற இடத்தில் திருமால் சிவ சிவசாரூபம் பெற வேண்டி நீண்ட தவம் செய்தார். திருஞான சம்பந்தர் உருவில் முருகர் அங்கு வந்து முகுந்தனை லிங்க வடிவமாக்கினார். காஞ்சி புராணம். உட்கருத்து பார்க்கலாம். செறிதரும் செப்பத்து உற்பல வெற்பும், அதாவது நெருக்கமாக வளர்கிற செம்மையான செங்கழுநீர் மலர், தினமும் மலரும் சுனையுடன் இருக்கும் திருத்தணிகை மலையும், பெரிதும் அங்கு அத்தைக்கு உற்ற இருப்பும் மற்றும் அத்தணிகை மலை.
சமமான மற்ற தலங்களும் சிகரி துண்டிக்க கற்ற தனிச்செஞ் சுடர்வேலும் கிரௌஞ்ச மலையை பிளக்க கற்றுக்கொண்ட ஒப்பற்ற செவ்வொளியுடன் கூடிய வேலும் திரள் புயங்கொத்து பட்ட அனைத்தும் திரண்ட பன்னிரு தோள்கள் கொத்தாக உள்ள எல்லாமும் தெளிய நெஞ்சத்துப்புற்று தெளிவாக நெஞ்சத்திலே தரிசனம் செய்து அறிவு பெற்று மயக்கம் திகழ் பிரபஞ்சத்தை புற்பதம் ஒக்கும்படி நாடும் அறிவறிந்து மயக்கம் நிறைந்துள்ள அந்த உலகை நீர்க்குமிழிக்கு வாக்குண்ட நல் மாமலரால் நோக்குண்ட மேனி நொடங்காத பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாட்சரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. எல்லா புகழும் வாராகிக்கு, எல்லா புகழும் முருகருக்கு. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட முன்னூற்றி பதினாறாவது பாடல் பார்க்க போறோம். பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். செறிதரும் செப்பத்து உற்பல வெற்பும் பிறிதும் அங்கு அத்தைக்கு உற்ற இருப்பும் சிகரி துண்டிக்க கற்ற தனிச்செ தனிச்செஞ் சுடர்வேலும் திரள் புயங்கொத்து பட்ட அனைத்தும் தெளிய நெஞ்சத்து தெளிய நெஞ் சத்துப்பு உற்று மயக்கம் திகழ் பிரபஞ்சத்தை புற்பதம் ஒக்கும்படி நாடும் அறிவறிந்து அத்தர் கற்றது செப்புங் கடவுளன் கடவுளன் பக்தர்க்கு அச்சம் அறுத்து தன் பருள் தன் அன்பருள்பவன் தன்பருள்பவன் பொற்பு கச்சியுள் நிற்கும் பெருமாளென்று அவிழும் அன்புற்று கற்று மனத்தின் செயலொழிந்து எட்ட பட்டதன் எட்ட பட்டதனை சென்று அடைதரும் பக்கவத்தை தமியர்க்கு என்றருள்வாயே. குறியவன் செப்பப் பட்ட எவர்க்கும் பெரியவன் கற்பிக்கப்பட்டு சுக்கிரன் குலை குலைந்து உக்க சத்திய மிழற்றுஞ் சிறு பாலன் குதலையில் சொற்குந் தர்க்குமுன் ரைக்குங் கனகன் அங்கத்தில் குத்தி நிணஞ்செங் குடற் பிடுங்கித் திக்குற்ற முகச்சிங்க முராரி பொறிவிடுந் துத்திகட் செவியிற் கண். அதாவது துயில் துயில் கொளுஞ் சக்கர கைக்கிரி சுத்தம் புயலெனும் பொற்பு பெற்ற நிற நிற திக்குற்ற முகச்சிங்க முராரி எட்டு திசைகளிலும் பிடரி மயிர் பறக்கும் சிங்க முகத்தை உடைய நரசிம்மரும் முரண் என்ற அரக்கனை கொன்ற முராரியும் பொறிவிடுந் துக்கி பொறிவிடுந் துத்தி துத்தி கட்செவியிற்கண் ஒளி வீசும் பட பொறிகளை உடைய பாம்பு ஆதிசேஷன் மீது துயில் கொள்ளும் சக்கர கைகிரி துயில்பவரும் சக்கராயுதத்தை கையிலே தாங்கும் மலை போன்றவரும் சுத்தம் புயலெனும் பொற்பு பெற்ற நிறத்தன் தூய மேகம் போன்ற அழகிய நிறத்தை உடையவனும் உடையவரும் ஜெகதாதை உலகெல்லாம் தந்தையும் புனித சங்கத்து கைத்தல நிற நிறுத்தன். அதாவது பாஞ்ச பாஞ்சஜன்யம் ஓகே என்ற பாஞ்சஜன்யம் என்ற பரிசுத்தமான சங்கை கரத்திலே கொண்டவரும் காளிங்கன் என்ற பாம்பின் தலையில் நடனமாடியவரும் பழைய சந்தத்தை பெற்ற மடப்பெண் பழமையான மோகினி வடிவத்தை பெற்று இளம் பெண்ணாக வந்தவரும் புகழு புகழு கொண்டதற்கு புகழு கொண்டற்கு சித்தியளிக்கும் பெருமாளே புகழு கொண்டதற்கு புகழு கொண்டற்கு சித்தியளிக்கும் பெருமாளே புகழப் பெறும் நீலமேகம் போன்ற நிறத்தினருமாகிய திருமாலுக்கு வீடு பேற்றினை தந்தருளிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகான பாடல். ஓ முருகா குருமுருகா அருமுருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணே சண்முகனே சராசனே ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை கந்தனுண்டு கவலை இல்லை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரகா குரு சாக்ஷா பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை கந்தனுண்டு கவலை இல்லை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேச இருத்தாலும் சலமும் இருத்தாலும் சிலமும் சலங்கையும் தண்டமும் கண்முகம் தோளும் கடமும் கண்முன்னே வந்து தோன்றினே. மாமேகம் சரணமிச்சு முருகா மாமேகம் சரணமிச்சு மாமேகம் சரணமிச்சு மாமேகம் சரணமிச்சு ஜெய்.